Jai Prathyangire Jai Jai Prathyangire.
மல்லிகைப்பூ சரம் கொடுத்தேன் அம்மனின் கைகளிலே. நான் காண வந்தேன் உந்தன் காலடியை, நான் கண்டுவிட்டேன் உந்தன் பொன்னடியை. நான் காண வந்தேன் உந்தன் காலடியை, கண்டுவிட்டேன் பொன்னடியை. மாலை ஒன்று வாங்கி வந்தேன் ஆரணி வீதியிலே, மல்லிகைப்பூ சரம் கொடுத்தேன் அம்மனின் கைகளிலே. மாலை ஒன்று வாங்கி வந்தேன் ஆரணி வீதியிலே, மல்லிகைப்பூ சரம் கொடுத்தேன் அம்மனின் கைகளிலே. ஊரிருக்கும் இந்த ஊருக்குள்ளே உந்தன் பேர் இருக்கும். ஊரிருக்கும் இந்த ஊருக்குள்ளே உந்தன் பேர் இருக்கும். பிள்ளைகள் நீங்களம்மா, திங்களும் பெண்களும் கண்களம்மா. தெய்வத்தின் பிள்ளைகள் நாங்களம்மா, திங்களும் பெண்களும் கண்களம்மா. மாலை ஒன்று மாலை ஒன்று மாலை ஒன்று வாங்கி வந்தேன் ஆரணி வீதியிலே, மல்லிகைப்பூ சரம் தொடுத்தேன் அழகு கைகளிலே. மாலை ஒன்று வாங்கி வந்தேன் ஆரணி வீதியிலே, மல்லிகைப்பூ சரம் தொடுத்தேன் அம்மனின் கைகளிலே. நன்றி சொல்வேன் உங்கள் நல்ல மனதுக்கு, நன்றி சொல்வேன், நன்றி சொல்வேன்.
துணை.
குருவாழ்க குருவே துணை.
ஜெய் நன்றாக குருவாக குருவே துணை.
ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
கூடவே இருமா, வழி நடத்துமான்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்ன தேவையோ அதை வேண்டிக்கோங்க. ஆடி பூரத்துல திருமணமாகல, மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கல அப்படின்றவங்களும், திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகுது அல்லது இப்பதான் திருமணம் ஆகுது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் வீட்டில் அனைத்து விதமான மங்களங்களை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லா விதமான மங்களத்தையும் எனக்கு குடுமான்னு வேண்டிக்கோங்க. அம்பாளுடைய போற்றியை இப்பொழுது படிப்போம். நம் வாழ்க்கை பிறர் போற்றும்படி அமைத்தும் வேண்டிக்கலாம். ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி.
ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி.
ஜெய் மங்கள
ரூபிணியே போற்றி.
உலகாளும் தாயே போற்றி.
ஜெய் உலகாளும் தாயே போற்றி.
ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி.
ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி.
ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி.
ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி.
ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி.
ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி.
ஜெய் கோருமரம் தருபவளே போற்றி.
ஜெய் கோருமரம் தருபவளே போற்றி.
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி.
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. ஜெய்.
குருநாதா எங்கள் குருநாதா, உலகில் சிறந்த நல் குருநாதா,
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9025233000 மற்றும் 9840086373.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று நடுநிசி பிரத்யங்கரா ஹோமம் மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் 40, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. அலுவலகம் 81, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.